அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை 12 வெள்ளிக்கிழமை 25/4/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா படவீடு அடுத்த வேட்டகிரிப்பாளையம் ஜவுளிப்பாறை. நமது ரோஜா நாடக மன்றம் படவீடு அடுத்த வேட்டகிரிப்பாளையம் ஜவுளிப்பாறை என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டத்தார். ரெட்டத்தார் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு சந்தவாசல், சந்தவாசலேருந்து படவீட்டு ரூட்டில் போனீங்கன்னா ரெட்டத்தார் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் வளையல்கார் தெரு. கூடலூர் வளையல்கார் தெரு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா பாஞ்சரை பக்கத்திலே கூடலூர் வளையல்கார் தெருவில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புத்தூர் அண்ணா நகர். அஞ்சு புத்தூர் அண்ணா நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலத்துலேருந்து போலூர் ரூட்டில் போனால் வாயூர் கூட்ரோடு அடுத்தது அஞ்சு புத்தூர் அண்ணா நகர் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று ஆரணி டவுன் சைதாப்பேட்டை, நம்ம ஈபி எதிரிலே போனீங்கன்னா சைதாப்பேட்டையில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெல் வடகால். பெல் வடகால் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு முத்துக்கடை ரூட்டில் போனீங்கன்னா பெல் வடகால் என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 66 புத்தூர். நம்பர் 66 புத்தூர். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலத்துலேருந்து சுகர் மில் வழியாக போனீங்கன்னா 66 புத்தூரில் இன்று இரவு சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகக்கலை ரசிகர்கள் அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.